மகாத்மிய உரை நிகழ்த்த வருமாறு Directorate of Discipline and Vigilance, Integrated Headquarters of Ministry of டிஃபென்ஸில் deputy டைரக்டராக பணியாற்றிக் கொண்டிருக்கும் சாலை மாறான் அண்ணன் அவர்களை அழைக்கின்றோம்.
ஆறிரு சமயத்திற்கும் அறிவுரை தெய்வமாகி ஆருயிர் குடிப்பிறந்தார் அனைவர்க்கும் தந்தையாகி நேரிய கலைகட்கெல்லாம் நிரந்தர நாதன் ஆகி சீரிய வழியன் நாவை செலுத்திய தேவதேவே. சதுர்யுக சதுருகங்களுக்கும் தெல்லிய பேரறிவினை அளக்கக்கூடிய கஜானாவினுடைய கர்த்தர் நம்முடைய குலதெய்வம் பிரம்ம பிரகாச meivazhi சாலை ஆண்டவர்களுடைய திருவடி கமலங்களுக்கு நமஸ்காரம். அவர்களுடைய தவ புதல்வர் நம்முடைய சபைக்கரசர் அவர்களுக்கும் இங்கே வந்திருக்கக்கூடிய ஆண்டோர்கள் சான்றோர் பெருமக்களுக்கும் அனந்தாதி தேவர்களுக்கும் என்னுடைய சகோதர சகோதரிகளான யதார்த்த நன்மனத்தினர் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பிள்ளையார் சுழி நம்முடைய தமிழ் சமுதாயத்தில் முன்னாடி கல்வி கற்க ஆரம்பிக்கும் போதே பிள்ளையார் சுழியை போட்டு அரியோம் நற்றாள்கள் குருவாழ்க குருவே துணை இதை சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் ஆனா ஒன்னாவே சொல்லிக் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இது வந்து இன்றைய காலகட்டத்தில் இப்போ கல்வி ஒன்று வியாபாரமாக ஆகிவிட்ட ஒரு காலகட்டத்தில் இது வந்து இந்த பழக்கமே மறைந்து போய்விட்டது. இது சைவ சமயத்தில் ஆதி காலத்திலிருந்து தொன்று தொட்டு நடந்து வரக்கூடிய ஒரு பழக்கம் முறை. அப்போ முதல் முதலாக ஆனா ஒன்னா படிக்கிறதுக்கு முன்னாடி ஏன் இதை வந்து படிக்கணும்? அரியோம் நற்றாள்கள் குருவாழ்க குருவே துணை, அதுவும் முதல்ல பிள்ளையார் சுழியை போட்டு அதே பிள்ளையார் சுழி. அப்போ நற்றாள் என்பதுனா என்ன அதை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? கல்வி என்றால் அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அதை முதல்ல வச்சாங்க கல்வியில். அப்போ நற்றாள் என்பதை என்ற சொல்லுக்கு பல சொல்கள் இணையான சொற்கள் இருக்கின்றன. பாதம், திருப்பாதம், அடி, திருவடி, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கு த உகரம், அறிவு, ஏழ்நிலை கம்பம், ஏழ்கணு கரும்பு, பட்டினத்தார் கரும்பு பிடித்ததனுடைய காரணம் அதுவல்லவா, ஏழ்கணு கரும்பு. இப்படி புத்தேல் என்று அதை குறிப்பிடுகிறார் திருவள்ளுவர். வித்யா தத்துவங்கள் ஏழு, சிவத்துக்கள் ஏழு. இதை பற்றி விரித்து சொல்ல வேண்டுமென்றால் அது சொல்லிக்கொண்டே போகலாம். கல்வியினுடைய பெருமையை அறிவது, கல்வியினுடைய பயனை அடைவது என்றால் அந்த நற்றாலை தொழ வேண்டும். இதுதான் வள்ளுவ நாயனார் முதல் அதிகாரத்திலேயே சொல்லியிருக்கிறார். அப்ப நற்றால் என்ற என்ன? சர்வத்திலும் நின்று ஆடும் குஞ்சித பாதத்தை ஏழ்நிலை கம்பமாய் மூன்றுலகத்திலும் ஊடுருவி நிற்கும் அந்த திருப்பாதத்தை தான் நற்றால் என்றார்கள். அப்ப அந்த நற்றால், அதற்காகத்தான் அந்த முன்னாடியே அதை சொல்லியிருக்கு, இருளை சங்காரம் செய்து ஜீவ கிரணோதயத்தை நம் உள்ளத்தில் ஏற்றி வைக்கின்ற ஒரு அகமிய குருவினுடைய மெய் குருவினுடைய துணை கொண்டு அல்லாமல் ஊமை எழுத்தாகிய அந்த பிள்ளையார் சுழிக்கு ஊமை எழுத்து என்று ஒரு பெயர் இருக்கிறது. ஊமை எழுத்தாகிய அந்த மெய்யறிவு நற்றாலை நாம் காண முடியாது. அந்த திருப்பாதத்தை தரிசனையாக நம்மேல் ஏற்றி வைக்கின்ற குருவாழ்க குருவே துணை என்று அதை முதல்ல நீ படிக்கணும். ஏனென்றால் நற்றாலை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் கல்வியினுடைய நோக்கம் அப்படின்றதற்காகத்தான் அதை எடுத்து வை வைத்தார்கள். அதைத்தான் நம்முடைய திருவள்ளுவ நாயனார் நற்றால் என்று குறிப்பிடுகிறார்கள். ஆகவே கல்வி என்பது நிஜமாகவே நம்முடைய தலையில் தெய்வத்தை நாட்ட வந்தது. ஆனால் இன்னைக்கு கல்வி என்பது என்ன என்ன நிலைமையில இருக்கு? நம்முடைய வயிற்றுப்பாட்டிற்கு, நம்முடைய வயிற்றுக்கு ஜீவனம் பண்ணுவதற்கு கல்வி, எல்லாற்றையும் தெரிந்து கொள்வதுதான் கல்வி என்ற ஒரு நிலைமைக்கு நாம் இன்னைக்கு வந்துட்டோம். கல்வி என்றது என்னன்றதுடைய அதனுடைய முழு அர்த்தமே மாறிவிட்டது. அப்ப நரனாக இருக்கின்ற ஒருவனை மனிதனாகி பிறகு தேக தேவனாக வந்தவன் என்று நிரூபித்து அவனை அந்த மெய்நிலையில் குருவி குடியேற்றுவிக்க எழுந்ததுவே கல்வி. எத்தனை கோடியாக நம் மெய்யறிவு வளர்ந்தாலும், காலங்காலம் தொட்டு நம்முடைய மெய்யறிவு முன்னோர்களெல்லாம் வழி வளர்த்து கொண்டு வந்தார்கள் அல்லவா, அந்த மெய்யறிவு எப்படி வளர்ந்தாலும் அவ்வளவையும் வளைத்து தன்னகத்து அடக்கி கொள்ளுகின்ற சலாசன பீடமாகிய சந்திரவட்ட சிலாசனமே கல்வி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கல்வி என்ற அந்த உண்மை பெட்டகம் எழுவகை பொருள்கள் நிறைந்ததாக இருக்கிறது. அதை பின்னாடி பார்க்கலாம். அப்ப அந்த கல்வி என்ப என்ற சொல்ல வேதத்தை, எல்லா வேதத்துல எல்லாம் இருக்குது. முன்வந்த செம்மலில் எல்லாம் திருவாசகம், தேவாரம், திருவருட்பா இன்று எல்லோரும் எல்லோருடைய நண்பர்கள்லாம் அன்பர்கள்லாம் சொல்லுவாங்க, இப்படி எத்தனையோ இருக்குது, அந்த வேதங்கள்லாம் சொல்லாததையா நீங்கள் சொல்லிட போற அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இருக்குது, வேதத்தில் இருக்குது. ஆனால் அந்த சொற்கள் எந்த பொருளை குறிக்கின்றன என்று நமக்கு தெரியுமா?
ஏனென்றால் ஒரு கடையில் சரக்கு எல்லாம் இருக்குது, அதை வந்து அதை போய் பார்க்காம எந்த பொருள் எதுன்னு தெரியாமல் எழுதி வச்சு படிக்கிறவனுக்கும் வேதத்தை எழுதி வச்சு படிக்கிறவனுக்கும் என்ன வித்தியாசம்? அந்த கடையிலேயே கொண்டு போய் அவன் விட்டாலும் எது எந்த சாமான் அப்படின்னு தெரியாது. அப்போ அதை கல்வியை பழகி வந்தவர்களிடத்தால் அவர்களிடத்தில் தான் நாம் அந்த கல்வியை பயில வேண்டும். கல்வியை பழகி வந்தவர்கள் ஒரு மெய்க்கல்வி கலாசாலையை உருவாக்கி அனந்தாதி தேவர்களை உருவாக்கி அதுக்கு ஒரு ஒரு குலத்தையே உருவாக்கினார்கள், இந்த மெய்க்கல்வியை அறிய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு. அப்போ அவர்களெல்லாம் அனந்தாதி தேவர்களெல்லாம் படித்த படிப்பு என்ன சாதாரண படிப்பா? ஒரே இரவில் கோடி கோடி கால படிப்பு படிக்க வைக்கப்பட்டது அவர்களுக்கு. இந்த படிப்பை படிப்பிற்கும் கலாசாலைக்கு மெய்க்கல்வி கலாசாலை என்று ஒரு பெயரை சூட்டி, நாமத்தை சூட்டி அதை அவர்களே உபாத்தியாக ஆறாக ஆகினார்கள். அப்போ அண்ணா சொன்னாங்க, மணி அண்ணா திருவள்ளுவ நாயனார் திருவள்ளுவர் திருக்குறளுடைய அருமை பெருமையெல்லாம் அருமையாக சொன்னாங்க. அதனுடைய முதல் அதிகாரத்தினுடைய கல்வியினுடைய பயன் என்ன அப்படின்னா, கற்றதனால் ஆய பயனன் கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். அப்போ அந்த நற்றாலை தொழுவது மட்டும்தான், அதை தொழ வேண்டும். தொழணும்னா அதுக்கு முன்னாடி அதை தரிசிக்க வேண்டும். அப்போ நற்றாலை நீ தரிசிக்கவில்லை என்றால் நீ கல்வி கல்லாதவனான் ஆகிவிடுகிறாய். அப்போ நற்றால் என்பது என்ன, அது எப்படி இருக்கும், அதனுடைய லட்சணம் என்ன, முன்வந்த மகத்துக்கள் அதை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறாங்க. நற்றால் என்று சொல்லக்கூடிய அந்த திருப்பாதத்தை பற்றி, அதைத்தான் அறிவு என்று சொல்கிறார்கள். அந்த திருப்பாதத்தை பற்றி எவ்வளவோ சொல்லியிருந்தாலும் நம்முடைய குலதெய்வம் அழகாக சொல்கிறாங்க. கொழுமுனையாம் கதிர்முனையில் ஆடும் பாதம், கோடானு கோடிமறை புகழும் பாதம், தளிரிலை பூய் காய் காய்பழமாய் சொரிந்த பாதம், சகல உயிர் ஜீவனிலும் ஆடும் பாதம், எல்லா உயிர்களிலும் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாதம், பழுதணுகாத ஆலயத்தின் நடன பாதம், பக்தர் உள்ள கோயிலுளம் பூத்த பாதம், நழுகுமன தவர்க்கதுவே நாசபாதம், நம்பினவர்க்கு குடி திருவரும் ஏறும் வாழ்வே. அதை நம்முடைய பெரியப்பா அவர்களும் வடலூர் வள்ளல் பெருமான் அவர்களும் மிக அருமையாக ஆடிய பாதம், மன்றாடிய பாதம், நின்றாடிய பாதம், பாடிய வேதங்கள் தேடிய பாதம், பக்தி செய்த பக்தருக்கு தித்திக்கும் பாதம், நாடிய மாதவர் தேடிய பாதம், நாதாந்த நாட்டுக்கு நாயக பாதம், தீரான வல்வினை தீர்க்கின்ற பாதம், தெய்வங்களெல்லாம் தரிசிக்கும் பாதம், வாராவராகி வந்த பொற்பாதம், வஞ்சமனத்தில் வசியாத பாதம், தேவர்களெல்லாம் சிந்திக்கும் பாதம். அந்த பாதத்தை பற்றி தேவர்களெல்லாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்களாம். சாகாத வரம் தந்த தாரக பாதம். இப்போ எது சாகா வரம் கொடுக்கிறது? அந்த பாதம், அந்த தாரக பாதம் தான் சாகா வரம் கொடுக்கிறது. ஓங்கார பீடத்து ஒளிர்கின்ற பாதம், ஆறுயிர்க்கு ஆதாரமாகிய பாதம், அருட்பெருஞ்சோதியதாகிய பாதம். இப்படியெல்லாம் எல்லா மறைகளும் எல்லா வேதங்களும் புகழ்வது அந்த திருப்பாதத்தை தான். ஆனால் இன்னைக்கு அந்த பாதம் என்று சொன்னாலே, பாத பூஜைன்னு எடுத்து வச்சாலே இன்னைக்கு இந்த சொறி சிரங்கு பிடித்த இந்த காலை தொட்டு கும்பிடக்கூடிய ஒரு நிலைமை இன்னைக்கு மாறிவிட்டது. பாதம் என்பது அதாவது மண் தீண்டம் என்று ஒரு சித்தர் சொல்லுகிறார். அப்போ அந்த மண் தீண்டா பாதத்தை எப்படி அடைவது, அதை அடைவது தானே கல்வியினுடைய நோக்கம் என்று மறுபடியும் மறுபடியும் எல்லா சித்தர்களும் சொல்கிறாங்க. அப்போ கல்வி அப்படிங்கிறது நமக்கு எல்லா உதவியும் வல்லமையும் தந்து கொண்டிருக்கின்ற அழியாத எவ்வனத்தோடும் பெருமையோடும் விளங்கும் நற்றாலாகிய அந்த திருப்பாதத்தினை தரிசிக்கவில்லை என்றால் கல்வியினுடைய பயனை அடையாதவனே ஆவாய் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ கல்வி என்பது படிக்கிறதா அல்லது அறிகிறதா? அறிவறி பாடத்தில் நம்ம சொல்லியிருக்கின்றாங்க, அறிகின்ற அறிவே அறிவென்று அறிவாய். அப்போ அறிவது என்பது என்ன? படிப்ப படிக்கக்கூடிய விஷயமா கல்வி? இல்லை, அது அறியணும். அதற்காக தான் ஆதியாம் இல்மை அறிவதற்கே அன்றி இது ஓதும் மறை பயனொன்றில் அப்படின்ட்டு ஞானக்குரல்ல சொல்கிறாங்க. அதில் இல்மு என்ற ஒரு வார்த்தை வருகிறது. இது கல்வி என்ற சொல்லுக்கு இணையான ஒரு அரபி சொல். அந்த இல்முவை பற்றி மிக அழகாக நம்முடைய குலதெய்வம் அலீஃப் லாம் மீம் என்னும் முப்பொருள் மெய்மை கோல விளக்கத்திலே அருமையாக சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து ஆதி சிவனே வந்து அந்த பிள்ளையார் சுழியும் இந்த அலீஃப் எழுத்தும் ஒன்று என்று எடுத்து காட்டியிருக்கிறார்கள் என்றால் அது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதில் அலீஃப் லாம் மீமாகவும் உலகத்தில் வந்த எல்லா மதத்தினுடைய அந்த சொற் சொல் ஆட்சியையும் கொண்டு வருகிறார்கள். அலீஃப் லாம் மீமாகவும் அடிமுடி நடுவாகவும் அகர உகர சிகரமாகவும் அகது உகது வாகிதுவாகவும் ஆலம் ரூகு ரூகானியாகவும் உடல் உயிர் ஆத்மா உயிர் ஊமை எழுத்தாகிய முப்பொருட்கோலமாக நிற்கும் இவ்வுள்ளமை உஜூதினை யதார்த்த நன்னம்பிக்கை நலவிளைவு மனமனிதனில் புகட்டுவதற்கு ஐனுல் எக்கின் ஆலம் ரூஹானியா என்னும் ஜீவ காயத்திரி விடிவு நிலத்துக்கு நிலைக்கு கூட்டிக் கொண்டு போய் நிறுத்தி சுட்டி தொட்டு காட்டிய அதன் பின் மாறாத பௌசுபலன் விளைகுவதற்காக அந்த வடிவு குறி அடையாள கிரந்தத்தை வாக்கு ரூபத்திற்கு இழுத்து கொண்டு வந்து வெளியாக்கும் ஒளி வடிவு விரிப்பின் பிரவாகத்திற்கேதான் இல்மு என்றும் கல்வி என்றும் பெயர் படைத்து கொண்டிருக்கிறது என்று அந்த கல்வியினுடைய தரத்தை அதனுடைய அழகை மிக அருமையாக விளக்குகிறார்கள். அப்போ அதனால தான் அந்த அலீஃப் எழுத்து என்பது ஏழு பொருட்களால் ஆனது அப்படின்னு அந்த வித்யா தத்துவங்கள் ஏழு, காலம், நியதி, வித்தை, கலை, புருஷன், ராகம், மாயை, இது காலம் காலமாக தமிழ் பாடமாக ஓதி வந்த ஒன்று. அதை இன்னைக்கு நம்ம நிறைய மறந்தாச்சு. அந்த ஏழு பொருட்களால் ஆனது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த எழுத்து என்ற ஒரு வார்த்தை இருக்கிறது. எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகும் என்னென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. அப்போ அந்த எழுத்து என்ற வார்த்தையையே பிரித்தோமானால் எழுத்து எழு எழு ஏழு பொருட்களாலான ஊ உகரம், அந்த உகரமாகிய அந்த நற்றாளிலே ஏழு பொருட்கள் இருக்கின்றன. அந்த எழுத்தை அறிவிப்பவர்கள்தான் இறைவன். அதனால தான் எழுத்தறிவித்தவன் இறைவன் என்ற இந்த பழமொழி இன்றும் நம்முடைய பழகி பழகி வந்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த எழுத்து அந்த கல்வி என்ற, இப்போ எழுத்து என்ற வார்த்தையை பிரித்தது போல கல் கல்வி என்றதையும் கூட பிரிக்கலாம். ஏனென்றால் பகாபதத்தையும் பகுபதமாக ஆக்கி வைக்கக்கூடிய ஒரு மெய்க்கல்வி கலாசாலையை நம்முடைய குலதெய்வம் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். கல்வி என்றால் கல், கல் என்றால் விடம் தீர்க்கும் மணியாகிய ஒரு மெய்ப்பொருள், வி என்றால் விழி. அப்ப விடம் தீர்க்கும் மணியாகிய மெய்ப்பொருளை அகக்க அகக்கண் விழித்து பார்க்கும் செயலே கல்வி என்று கூட நாம் சொல்லலாம் அல்லவா? அப்ப மாணிக்க கல் என்று சொல்லலாம் அந்த கல்வியை. ஒரு புனைந்துரை கதை இருக்கிறது, நாம் கேள்விப்பட்டிருப்போம் சில பேர். ஒரு வகையான நாகப்பாம்பு பல காலங்கள் பல வருடங்கள் யாரையும் வந்து கொத்தாமல் விஷம் கக்காமல் இருந்து அதனுடைய விஷம் அதனுடைய கண்ணிலே மாணிக்க கல்லாக மாறுகிறது என்று ஒரு சொல்லக்கூடிய ஒரு புனைந்துரை கதை இருக்கிறது. இது வந்து ஒரு நம்முடைய அகமிய செயலை குறித்து குழுவுக்குறியாக சொல்லப்பட்ட ஒரு புனைந்துரை கதை. அப்போ அந்த மாணிக்கக்கல் இப்போ நம்முடைய திருவள்ளுவர் நாயனாரை பற்றி ஆக மிக அருமையாக சொல்கிறார்கள். அப்போ அந்த கண் ஞானக்கண்ணை பற்றி சொல்கிறாங்க திருவள்ளுவர் நாயனார். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி எழுமையும் ஏமா புடைத்து. அப்போ ஒருமை கண்ணா என்ன? எல்லாருக்கும் நம்மளுக்கு ஊனக்கண்கள் இரண்டு இருக்கின்றன, எல்லாம் பரு அது வந்து பன்மை கண். அந்த ஊனக்கண்கள் இல்லாமல் ஞானக்கண் ஒன்று ஒன்று இருக்கிறது. அது சித்தர்கள் முத்தர்கள் யோகிகள் ஞானிகள் எல்லோருக்கும் அந்த ஞானக்கண் இருக்கிறது. ஏனென்றால் அவர்களுக்கு விளைந்து இருக்கிறது. எல்லாருக்கும் இருக்குது, நம்ம எல்லாருக்கும் ஞானக்கண் இருக்குது. ஆனால் அது விளைந்து இருக்கல, அது வந்து ஒரு விளையாமல் இருக்குது. எப்படி ஒரு பொருள் விளைந்தால் அது அந்த ஓடிலிருந்து முதிர்ந்து வெளியாகுமோ அது போல அவர்களுக்கு அது விளைந்து இருக்கிறது. அந்த விளைந்து இருக்கும் அந்த ஞானக்கண்ணை கற்பவன்தான் கல்வி என்று சொல்லிதான் அந்த ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. அப்போ அந்த கல்வி, அந்த மாணிக்க கல்லாகிய அந்த ஞானக்கண்ணை பெற்றவர்களுக்கு அந்த ஏழு வித்யா தத்துவங்களும் பயன்பெற்று அந்த பேரின்பம் விளைவிக்கும் என்ற பொருள் பொருந்தி இந்த திருக்குறளை கூறுகிறார்கள். அதைத்தான் அதை தன்னை அறியும் அறிவு. ஏனென்றால் இந்த ஞானக்கண்ணை அறிவது தான் தன்னை அறிவு. இந்த தன்னை அறியும் அறிவு அறிவது தான் கல்வி. அதைத்தான் திருமூலர் குறிப்பிடுகிறார். தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்தபின் தன்னையே அர்ஜித்து தான் இருந்தானே என்று குறிப்பிடுகிறார். அப்போ ஒரு நாம் ஏன் பிறந்தோம், மனிதனாக இருக்கக்கூடிய நாம் ஏன் பிறந்தோம், நம்முடைய கதி முடிவில் என்ன ஆகும் என்று ஆய்ந்து தேடுகிற தேட்டமுடையவனே மனு, இதை கற்பிக்கும் கல்விதான் கல்வி என்று முடிவாக அதை சொல்லியிருக்கிறார்கள் நம்முடைய வேதத்திலே. அப்போ அந்த அகக்கண் ஞானக்கண் அதை பற்றி வள்ளுவர் இன்னொரு திருக்குறள் அருமையாக சொல்லுகிறார். கண்ணுடையர் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையோர் கல்லாதவர். அப்போ அந்த ஞானக்கண்ணை பெற் அறியாதவர்கள் அடையாதவர்கள் கண் இந்த ஊனக்கண் பெற்றிருந்தாலும் அது பயன் இல்லை, அது வெறும் புண்ணு அப்படிங்கிறார். எவ்வளோ எவ்வளோ அழுத்தம் திருத்தமாக அவர் சொல்கிறார். அப்போ அதைத்தான் ஒரு சித்தர் சொல்கிறார், முகத்துக்கண் கொண்டு பார்க்கின்ற மூடர்கள் மூடர்ன்றார். யாரு? ஒரு சித்தர் சொல்றார், மூடர். நம்ம வந்து அந்த ஞானக்கண்ணை பெறவில்லை என்றால் நீ எல்லாம் மூடல், இந்த கண் பெற்றிருந்தும் பயனில்லை. அகத்து கண்ணனை ஆரென்று அறிகிலீர், அகத்து கண்ணன் அறிந்த பின்பு செய்பவர் செகத்தில் எமபடர் தாண்டியே வாழ்வார். அண்ணா சொன்னார் முன்னாடி, எமபடரை தாண்டாத எவ்வாழ்வும் வாழ்வல்ல. அப்ப அந்த எமபடரை தாண்டக்கூடிய ஒரு வாழ்வை பெற வேண்டும் என்றால் அதற்காகத்தான் அந்த ஞானக்கண்ணை அறிய வேண்டும், அதற்காகத்தான் அந்த கல்வி வேண்டும். அடுத்தது ஒரு திருக்குறளிலே அருமையாக சொல்கிறார், கற்க கசடர. கசடு என்றால் என்ன? கற்க கசடர என்று சொல்லும்போது அந்த கசடு என்பது என்ன? நமக்கு எல்லோருக்கும் அந்த ஞானக்கண்ணை மூடி ஒரு மாசு படிந்திருக்கிறது. அந்த மாசு ஞானக்கண்ணை மூடிருச்சு. அதற்காக தான், அதனால தான் நம்ம அதை அறிய முடியல. அது அறிவு அல்லவா? நாம் மனம் வந்து நம்ம பெருத்திருந்து அந்த அறிவை அறிவதற்கு அதை ஒட்ட விடாமல் அது மேலே மாசு படிந்திருக்கிறது. எப்படி ஒரு கோழி முட்டையில் இருக்கக்கூடிய கரு குஞ்சு அது இப்போ இதானதும் அந்த ஓடு நீங்கி விடுகிறதோ, அதுபோல அந்த மாசு நீங்க படிக்கக்கூடிய அந்த கல்விதான் கற்க கசடர என்று குறிப்பிடப்படுகிறது. அதைத்தான் வந்து வள்ளுவர் இன்னொரு இடத்துல குறிப்பிடுறாரு, மாசரு காட்சியர் அப்படிங்கிறார். யாரு? அந்த கசடாகிய மாசு நீங்கியவர்களை மாசரு காட்சியர் என்கிறார். இதைத்தான் வந்து சைவ சித்தாந்தத்திலே ஒரு